ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான நான்காவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணியின் துவக்க வீரர்களான ரோஹித் சர்மா மற்றும் தவான் ஜோடி இந்திய அணிக்காக ஒருநாள் அரங்கில் அதிக ரன்கள் சேர்த்த ஜோடி பட்டியலில் இரண்டாவது இடத்துக்கு முன்னேறியுள்ளது. இரு அணிகள் மோதும் நான்காவது ஒருநாள் போட்டி மொஹாலியில் நடக்கிறது. டாஸ் வென்ற இந்திய அணியின் கேப்டன் விராட் கோலி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தார். இந்த நிலையில் இந்திய அணியின் துவக்க வீரர்களான ரோஹித் சர்மா தவான் ஜோடி இந்திய அணிக்காக ஒருநாள் அரங்கில் அதிக ரன்கள் சேர்த்த ஜோடி பட்டியலில் இரண்டாவது இடத்துக்கு முன்னேறினர். இதுவரை ஒருநாள் அரங்கில் நாலாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது ரன்கள் சேர்த்துள்ள தவான் ரோஹித் சர்மா ஜோடி முன்னாள் வீரர்களான ஷேவாக் சச்சினின் நாலாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஏழு ரன்கள் என்ற சாதனையை ஓரங்கட்டி இரண்டாவது இடம் பிடித்துள்ளனர். இப்பட்டியலில் சச்சின் மற்றும் கங்குலி ஜோடி எட்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஏழு ரன்கள் விகிதத்தில் முதலிடத்தில் உள்ளது. இந்திய அணிக்காக ஒரு நாள் அரங்கில் அதிக ரன்கள் சேர்த்த ஜோடி முதலாவதாக சச்சின் மற்றும் கங்குலி எட்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஏழு ரன்கள். இரண்டாவதாக ரோஹித் மற்றும் தவான் நாலாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது ரன்கள். மூன்றாவதாக சச்சின் மற்றும் சேவாக் நாலாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஏழு ரன்கள். நான்காவதாக டிராவிட் மற்றும் கங்குலி நாலாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி இரண்டு ரன்கள். ஐந்தாவதாக ரோஹித் மற்றும் கோலி நாலாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி எட்டு ரன்கள் சேர்த்துள்ளனர்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சேரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.